அண்மைச் செய்தி, தூய்மை பணியாளர்கள் இரண்டாவது நாளாக மதுரையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். நேற்றிரவு கைது செய்து விடுவிக்கப்பட்ட நிலையில் இரண்டாவது நாளாக தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் நீடிக்கும் என்றும் அவர்கள் அறிவித்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது மதுரை செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், போராட்டம் குறித்தான விரிவான விவரம் என்ன பதிவு பண்ண.
மதுரை மாநகராட்சியில் பணிபுரியக்கூடிய பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியக்கூடிய தூய்மை பணியாளர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதேபோன்று மதுரை மாநகராட்சி தூய்மை பணிகளில் ஈடுபடக்கூடிய ஒப்பந்த நிறுவனமான அவர்லான் நிறுவனத்திற்கான ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் நேற்று காத்திருப்பு போராட்டத்தை காலை முதலாக தொடர்ந்து நடத்தி வந்தார்கள். காலை முதல் உணவு கூட அருந்தாமல் இரவு வரைக்குமாக நடைபெற்ற அந்த காத்திருப்பு போராட்டத்தில் நான்கு கட்டமாக மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் நகர்நல அலுவலர், உதவி நகர்நல அலுவலர் உள்ளிட்டோரிடம் நான்கு கட்ட பேச்சுவார்த்தைகளானது நடத்தப்பட்ட நிலையிலும் நேற்று பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் அவர்கள் விளக்க கடிதம் அளித்தார்கள். பத்து நாட்களுக்கு பின்பாக போனஸ் போன்ற நடவடிக்கைகள் குறித்தாக விளக்கம் அளிக்கப்படும் என மாநகராட்சி தரப்பில் விளக்க கடிதம் அளிக்கப்பட்டது. ஆனால் அந்த விளக்க கடிதத்தில் தங்களுடைய கோரிக்கைக்கும் எந்த கோரிக்கைக்கும் பதில் இல்லாத ஒரு சூழலில் மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் நேற்று இரவு மாநகராட்சி வளாகத்திலே சமைத்து படுத்து உறங்கும் போராட்டத்தை தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தை நீடித்து வந்தார்கள். இந்த நிலையில்தான் காவல்துறையினர் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களுடைய அந்த போராட்டத்தை முடக்கும் வகையிலாக நேற்று நள்ளிரவில் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்ட காவ துப்புரவு பணியாளர்களை உடனடியாக கைது செய்தார்கள். கைது செய்து பதினோரு மணி
தினம் ஆயிரக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் மதுரை அவுட் போஸ்ட் பகுதியில் குவிந்து அந்த போராட்டத்தை தொடர்ந்து வருகிறார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டு வர தூய்மை பணியாளர்கள் கேட்க, இப்ப நீங்க என்னென்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க? நேற்று இது மாதிரி அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
நேற்று வந்து இவங்க
இப்ப நீங்க என்னென்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க? நேற்று இது மாதிரி அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
நேற்று வந்து இவங்க போலீஸ்காரங்க வந்து எங்களுக்கு நாங்கள் முறையாக தான் அண்ணா மாளிகைக்குள்ளே தான் எங்களோட எங்களுக்கான ஒரு ஆபீஸ்க்குள்ளே தான் நாங்கள் போராட்டம் பண்ணுறோம், போராட்டம் பண்ணணும். அப்போ அவங்க வந்து நாங்கள் பெண்கள் பூராமே கொஞ்சம் வீட்டுக்கு போங்க, பொழுது ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லாரும் கொஞ்சம் கலைஞ்சு போனாங்க. சில பெண்கள் இருந்தாங்க, நிர்வாகிகள் மட்டும் இங்கே இருந்தாங்க. நிர்வாகிகள் இருக்கிறாங்க. நாங்கள் அமைதியான முறையில தான் உங்கள் நிர்வாகத்துக்கும் எங்களுக்கும் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. பேச்சுவார்த்தை உடன்படலைன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து போராட்டத்தை வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ போராட்டம் நடத்தும்போது அவங்க வந்து நடுஜாமத்தில் வந்துக்கிட்டு எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி பெண்களுமே கொண்டு விட்டுக்கட்டையாட்ட தூக்கிட்டு போறாங்க போலீஸ். இவங்க எதுக்கு இந்த மாதிரி செய்யணும்? நாங்க அமைதியான முறையில தான் நான் போராடுறோம். எதுவும் போய் பஸ்ஸை மறைச்சு எங்களை பஸ்ஸை இது பண்ணி ஏதோ அந்த மாதிரி எதுவும் நாங்கள் செஞ்சோமா? எதுவும் பண்ணல. அப்படி இருக்கிற எங்களை எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும் சொல்லுங்க? துப்புரவு தொழிலாளருக்கான கோரிக்கையை கேட்டு நாங்கள் கடந்த போன மாசத்துல இருந்து போன மாசம் பதினெட்டாம் தேதியில இருந்து இன்ன வரைக்கும் நாங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா எங்க கோரிக்கையை ஒண்ணு கூட நிறைவேற்றி தரமாட்டாங்க நிர்வாகம். ஏன் நிறைவேற்றி தரமாட்டாங்க? இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு மட்டும் என்ன சாவக்கேடா? எதுவுமே நிறைவேற்றி தரக்கூடாதுன்னு இருக்குதா சொல்லுங்க? ஆ இது
என்ன மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க? உங்களோட கோரிக்கை இந்த அவர்லாண்ட் நிறுவன பிரச்சனையில என்ன பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகுது?
அவர்லாண்டு நிறுவனம் வந்து பயோமேட்ரிக்கை வந்து கடைபிடிக்கிறாங்க. எங்கள் பயோமேட்ரிக் வந்து இப்ப பெண்கள் வந்து ஆண்களும் பெண்களும் வந்து வேக வேகமா வரனால சில காலையில எந்திரிச்சு குழந்தைகள்லாம் வேலை இந்த வேலை வந்து உங்களுக்கு வந்து வந்து கட் அண்ட் ரைட்டா வந்து செய்யற மாதிரிக்கான வேலை கிடையாது. தூய்மை பணி இதை வந்து நாங்க எப்படி செய்ய முடியும் சொல்லுங்க? வெளில நான் வர்றதுக்கு பயோமெட்ரிக் ரேகை வைக்கும் போது கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் கூட ஆப்சண்ட் ஆயிருது. அப்ப எங்க தொழிலாளர்கள் வந்து சம்பளம் வாங்க முடிய மாட்டேது. முறையான சம்பளம் எங்களுக்கு தரமாட்டுறாங்க. நம்ம கான்ட்ராக்ட்ல வந்து இவ்வளவுன்னு சம்பளம் நிர்ணயிச்சிருக்காங்க. அந்த சம்பளத்துக்கு முறைப்படி போட மாட்டாங்க. பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு பன்னெண்டு ரூபா தான் எல்லா பேத்துக்கும் அக்கௌண்ட்ல ஏறுது. நீங்க வேணா எல்லாரோட பேங்க் புக்கை வேணா செக் பண்ணி பாருங்க, பன்னெண்டாயிரம் தான் ஏறுது. இந்த இந்த இதை வந்து நாங்க கேள்வி கேட்டா இவங்க வந்து மறுப்பு தெரிவிச்சு ஆபீஸ்ல வந்து உட்கார கூட இடம் இல்லாம ஆபீஸ் போற ஊழியர்களை பூராமே விரட்டி விடுற மாதிரி பண்றாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. அது ஒரு விஷயம். இந்த விஷயம் அது இல்லாம பணி சுமையை வந்து அதிகமா கொடுக்குறாங்க. பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி பணி சுமையை அதிகமா தராங்க. ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு வேலை கொடுக்குறாங்க. அப்ப டிரைவர்களையும் அதை கழிக்கிறாங்க. இங்க போங்க அங்க போங்கன்னு சொல்லிட்டு ஒரு இடத்த நிலையா கொடுத்து அந்த வேலையை நீங்க செஞ்சு முடிங்கன்னு சொல்லி அந்த ஒரு மனப்பான்மைக்கு வரமாட்டாங்க. அந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அப்ப அந்த அதையும் வந்து நம்ம பார்க்கணும். இது மட்டும் இல்லாம நிறைய பிரச்சனைங்க வந்து கோரிக்கையா நாங்க வச்சிருக்கோம். எங்களுக்கு பிஎஃப் ஏற மாட்டேது, பென்ஸ் பிஎஃப் இஎஸ்ஏ இந்த பணம்லாம் வந்து எழுது எழுதுறதை வந்து முறைப்படி எங்களுக்கு காட்ட மாட்டாங்க. அவர்லாண்டு கான்ட்ராக்ட்ல எங்களுக்கு இவ்வளவு பிஎஃப் பிடிச்சிருக்கோம், இவ்வளவு உங்களுக்கு சம்பள பில்லு முறையா கொடுக்க மாட்டாங்க. சம்பள பில்லு கொடுக்கணும்ல, இவ்வளவுதான் பிடிச்சிருக்காங்கன்னு எங்களுக்கு மெசேஜும் வர மாட்டேது. சம்பளம் இவ்வளவுதான் ஏறுதுன்னு மெசேஜ் வர மாட்டேது. நீங்க இத்தனை நாள் தான் வேலைக்கு வந்திருக்கீங்க, மெசேஜ் வர மாட்டேது. இதெல்லாம் வந்து நிறைய பிரச்சனைங்க வந்து சொல் முன் வச்சுதான் நாங்க இந்த ஆர்ப்பாட்டம் பண்றோம். அதுக்காண்டி தான் நாங்க இந்த ஆர்ப்பாட்டம் பண்றோம்.
தொடர்ந்து அவர்லாந்து நிறுவனம் என்பது மதுரை மாநகராட்சியில் தூய்மை பணிகளை ஒப்பந்த பணிகளாக மேற்கொண்டு வரும் நிலையில் அவர்லாந்து நிறுவனம் அவர்கள் ஏற்கனவே அளித்த நிபந்தனைகள் அடிப்படையாக தூய்மை பணியாளர்களுக்கான எந்த வசதிகளையும் செய்து கொடுக்கவில்லை. ஆனால் அவர்லாந்து ஒப்பந்த நிறுவனத்தின் மீதாக தற்போது வரைக்குமாக மதுரை மாநகராட்சி நிர்வாகமும் சரி, அதே போன்று தமிழக அரசும் எந்த நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. நாங்கள் தொடர்ந்து அந்த நிறுவனத்திற்கு எதிராக ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என பல்வேறு போராட்டங்கள் நடத்தினாலும் கூட எந்தவித நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை. அதே போன்று தூய்மை பணியாளர்களுக்கு தேர்தல் வாக்குறுதியாக திமுக அரசு அறிவித்த தேர்தல் காலத்தின் போது அறிவித்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து கூடிய தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அரசு நிர்ணயித்தபடியாக இந்த அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கான ஊதிய உயர்வு உடனடியாக வழங்கப்பெற வேண்டும். அரசாணை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நூத்தி முப்பத்தி ஒன்பது உள்ளிட்டவைகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அரசாணை அறுபத்தி ரெண்டு டியின் படியாக அவர்களுக்கான ஊதியம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் தொடர்ந்து நேற்றைய தினம் முதல் நாளாக போராட்டம் நடத்தி வந்த நிலையில் இன்று இரண்டாவது தினமாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏற்கனவே நேற்றைய தினம் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்று கைது செய்த நிலையில்தான் தற்பொழுது இரண்டாவது நாளாக காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் காவல்துறையினர் இதுபோன்ற போராட்டத்திற்கு அனுமதி இல்லை என கூறி அவர்களது போராட்டத்தை முடக்கும் தன்மைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே இதுபோன்ற நடவடிக்கைகளை கைவிட்டுவிட்டு தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசு நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்பதுதான் தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாலும் கூட இதுவரைக்குமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறிதான் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நாம் நேரடியாகவே அவர்கள் தொழிற்சங்க நிர்வாகிகிட்ட கேட்கலாம். சார், இங்க தொடர்ந்து போராட்டம் பண்ண கைது நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்க, அதை எப்படி பார்க்க?
இது தமிழக அரசும் சரி, மாநகராட்சி நிர்வாகம் சரி, பிரச்சனையை சுமூகமா தீர்க்கறதுக்கு அவங்க தயாரா இல்லை. அவங்க வந்து பிரச்சனையை வந்துட்டு அடக்குமுறை மூலமாக போராட்டத்தை முடிவு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து அப்பட்டமா அப்படியே தெரியுது. அதான்
போராட்டத்திற்கு கூட ஒரு நடத்த முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. உங்கள் கோரிக்கைக்காக நேற்று ஒரு விளக்க கடிதம் கொடுத்தாங்க. என்ன மாதிரியான விளக்கம் கொடுத்தாங்க? உங்களோட கோரிக்கை ஏதாவது செவிசாச்சிருக்காங்க?
கோரிக்கை
கோரிக்கை ஏதாவது கேட்டிருக்காங்களா? ஏதாவது பதில் சொல்லியிருக்காங்க?
இல்ல, எதுவுமே உடன்பாடு ஏற்படாதனால தானே நாங்க இன்னைக்கு ரோட்டுக்கு வந்திருக்கோம். அதுவுமே நாங்க இங்கே வர நாங்களா வரல, காவல்துறை வந்து வளாகத்துக்குள்ளே அனுமதிக்கல. எனவே நாங்க வந்து ரோட்ல நிக்க நின்னுகிட்டு இருக்கோம். அப்படியே இங்க போராட்டத்துக்கு அமர்ந்துட்டோம்.
தொடர்ந்து நீங்க உரிமையை கேட்டு போராட்டம் பண்றீங்க, ஆனா காவல்துறை தரப்பில் இது போன்ற கைது நடவடிக்கை தொடர்ந்து நான் நேற்று நடந்திருக்கு. இப்பவும் உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, அது உங்களை மிரட்டுற தோணியில இருக்குதா?
இல்ல, இது வந்து நாங்க எதிர்பார்த்ததா, எதிர்பார்க்காததா இல்ல. நாங்க இதெல்லாம் வந்து எதிர்கொள்வதுன்ற முடிவோட தான் நாங்களும் இந்த போராட்டத்துக்கு களத்துக்கு வந்திருக்கோம். எனவே பார்ப்போம். ஆனாலும் கூட நாங்க இப்ப என்ன சொல்றோம்னா, இப்ப தொழிலாளர் உதவி ஆணையர் முன்னிலையில இந்த பேச்சுவார்த்தை நடத்த ஒரு உடன்பாடு ஏற்படுறதுக்கு நாங்க ஒரு வாய்ப்பை கேட்கிறோம். ஆனா அது கூட காவல்துறை வந்து அனுமதி மறுக்கிறாங்க. தொழிலாளர் உதவி ஆணையர் முன்னாலையில முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி அது ஒரு உடன்பாடு ஏற்பட்டா நாங்க வந்து அதோட இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரணும்னு கூட நாங்க சொல்லி பார்த்துட்டோம். ஆனாலும் அதுக்கும் காவல்துறை அதை வந்து ஏத்துக்கிறதுக்கு தயாரில்லை. அவங்களுடைய நோக்கம் எதுவும் வந்து போராட்டமே நடத்தக்கூடாது அப்படின்றத அவங்களுடைய நோக்கமா இருக்கு.
நிச்சயமா தொழிற்சங்கத்தினரை பொறுத்த மட்டிலும் இந்த போராட்டம் நடத்துவதற்கு காவல்துறை தரப்பில் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நாங்கள் உரிமைக்காக போராடுகிறோம். ஆனால் நேற்றைய தினம் கைது நடவடிக்கை போல தற்போதும் இது போன்ற ஒரு கைது நடவடிக்கை ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். தொடர்ந்து அவுட் போஸ்ட் பகுதியில் இதுபோன்ற ஆயிரக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழலில் தான் காவல்துறை தரப்பில் கைது நடவடிக்கை மேற்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். எனவே இதுபோன்ற காவல்துறையினரின் நடவடிக்கைக்கு எதிராக தொடர்ந்து அந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழல் உருவாகி கொண்டிருப்பதைத்தான் நாம் நேரில் பார்த்து வருகிறோம்.
போராட்ட களத்தில் இருந்து விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சல்மான்.